ஹலோ மக்களே, இன்னைக்கு நான் சோம்பேறி சிக்கன் செஞ்சு ட்ரை பண்ண போறேன். சமீபத்தில் நான் யூடியூப்ல பார்த்த ஒரு ரெசிபி. ஸோ நானே செல்ஃபா செஞ்சு ட்ரை பண்ணி இது எப்படி இருக்குன்னு பார்க்க போறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. சோம்பேறி சிக்கன் எப்படி செய்யறது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா நான் சொல்லியிருக்கேன். நான் அதை செஞ்சும் காமிச்சிருக்கேன். நீங்க உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஒரு முந்நூறு கிராம் சிக்கன் வாங்கி அதில் பல்லாரி, தக்காளி, வெள்ளைப்பூடு, இஞ்சி இதெல்லாம் அரைச்சி அது மேலே போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவைப்படுற அளவுக்கு மஞ்சள் பொடி, தேவைப்படுற அளவுக்கு கரம் மசாலா இதெல்லாம் போட்டுட்டு நல்ல சிக்கனை நல்லா விரவிடுங்க. நல்லா விரவுன பிறகு காய வைக்கணும். அது ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் காய வைக்கணும். ஆனால் make sure that you don't add water to it. Okay, இப்போது நான் வெட்டி வச்சிருக்க பல்லாரியும் கொஞ்சம் மேலே போட்டுக்கிறேன். அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். ஸோ அந்த பல்லாரியை போட்டது மட்டும் பத்தாமல் பல்லாரியை போட்டு அந்த சிக்கனை வந்து கொஞ்சம் விரவி கொடுக்கணும். ஸோ நல்லா விரவணும். நல்லா விரவிட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் இந்த சிக்கனை என்ன பண்ணணும், நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சிடணும். இப்போ இதை ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம காய விட்டுறலாம். இப்போ நம்ம குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நான் வச்சுருக்க இந்த குக்கரோட நேம் அது மேஜிக் குக்கர்னு பேர். ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு one to one and half minutes நம்ம ப்ரீ ஹீட் பண்ணணும். ஸோ ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு நம்ம குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். ப்ரீ ஹீட் ஆயாச்சு. இப்போது நான் வழக்கம் போல் யூஸ் பண்ணுற கோகோனட் ஆயிலை ஜஸ்ட்டு ஒரு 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 டூ டேபிள் ஸ்பூன் கூட கிடையாது, ஒரு one and half table spoon மட்டும்தான் ஊற்றணும். ஏன்னா நார்மலாகவே இந்த ஃப்ளெஷில் இருக்கக்கூடிய ஆயில் இதில் வந்துடும். இதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த சிக்கனை இந்த குக்கருக்குள்ளே நம்ம வைக்க போகிறோம். ஸோ என்னடா பேன் மாதிரி இருக்க குக்கர்னு சொல்ல நினைக்காதீங்க, அதை குக்கர் தான் கூப்பிடுவாங்க. ஸோ சிக்கன் எடுத்து உள்ளே வச்சாச்சு. ஸோ பார்த்து கவனமாக எந்த ஒரு பீஸையும் கீழே போட்டுறாதீங்க, ஏன்னா பீஸ் முக்கியம் இல்லையா. அதனால் ஒவ்வொரு பீஸாக எடுத்து நிதானமாக உள்ளே போட்டுட்ருக்கேன். ஸோ உள்ளே போட்ட பிறகு நல்லா அதை வந்து இது ஒன்றோட ஒன்று ஒட்டுன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக ஒன்றோட ஒன்று ஒட்டவே ஒட்டாது. அதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ நல்லா இருக்கிற எல்லா பீஸையும் உள்ளே போட்டுட்டு ரிமைனிங் அந்த மசாலா நம்மளோட அந்த பிளேட்டில் இருந்தால் அந்த மசாலாவே அந்த சிக்கன் மேலே நம்ம வந்து கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஸோ ஊற்றின பிறகு நம்ம என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு தேவைப்பட்டால் கருவேப்பிலை கொத்தமல்லி இருக்கேன்ட்ட அந்த கருவேப்பிலை கொத்தமல்லி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லியை மேலே லைட்டாக தூவிட்டேன். இப்போ இந்த மேஜிக் குக்கரை நம்ம மூடி வச்சிடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பை வந்து சிம்மில் தான் வைக்கணும், ஒரு பர்சன் கூட கூட்டக்கூடாது. ஏன்னா அதுவே ஹீட் டிரான்சிட் ஆகி அதுவே வந்து குக் ஆகிக்கும். ஸோ இதை ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படி விட்டுருங்க. விட்ட பிறகு இந்த அடுப்பை தலக்க மாற்றி பண்ணுங்க. நீங்கள் கறியை புரட்டி போடலாம் தேவையில்லை, அடுப்பை இப்படி தலக்க மாற்றி திருப்பினாலே போதும், அதுவே வந்து கீழே இருக்கிற கறியெல்லாம் வந்து மேலே வந்துடும். ஸோ நான் திறந்து காட்டுறேன் பாருங்க, பார்த்தீங்களா?
என்னடா நம்ம தண்ணி ஆட் பண்ணல தண்ணியாக வந்திருக்குன்னு பார்க்காதீங்க. இது இயற்கையாகவே அந்த ஃப்ளெஷ்ல இருக்கக்கூடிய அந்த கறியில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் தன்மையும் அந்த வாட்டர் கண்டென்ட்டும் அதுவே வந்து வந்துடும். ஸோ நம்ம எதுவும் ஆட் பண்ண தேவையில்ல. அதான் இந்த ஒரு மேஜிக் குக்கரோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ இது போக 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 அதுவே குக் ஆகி அதுவே வந்து ஹைட்ரேட் ஆகிடும். ஓகே, ஸோ இதை நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு மறுபடியும் நம்ம என்ன பண்ணிடலாம்னா இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஸோ ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் இது ரெடி ஆகிடும்.
பாருங்க, ஒரு சொட்டு என்ன கிடையாதுல்ல, சத்தியம் சொன்னா நீ நம்புற என்னன்னு இல்லை, ஆயில் கிடையாது. பல்லாரி, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு காரப்பொடி, அவ்வளோதான்.
ஸோ டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. வாவ், செம்மையாக குக் ஆகிருக்கு பாருங்க. ஒரு சொட்டு வாட்டர் கண்டென்ட் இல்லை, ஒரு சொட்டு ஆயில் கண்டென்ட் இல்லை, எல்லாமே அதுவே ஃப்ளெஷ்லேருந்து வந்த ஆயில் அண்ட் வாட்டர் அதுவே ரீஹைட்ரேட் ஆகிருக்கும். ஸோ அதான் அந்த குக்கரோட ஸ்பெஷாலிட்டி. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. சோம்பேறி சிக்கன் எந்த ஒரு பெரிய ஒரு முயற்சியும் தேவையில்லை. ஜஸ்ட்டு மசாலா தடவை அப்படி தூக்கி உள்ளே வச்சா போதும். எனக்கு இந்த குக்கர்லாம் இல்லை, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாக நீங்கள் எண்ணெயில் கூட போட்டு அப்படி வறுத்து சாப்பிடலாம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரொம்ப சோம்பேறியாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த மேஜிக் குக்கரை தயவு செஞ்சு வாங்கி கொடுங்க. அண்ட் அவங்களுக்கு இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணுங்கள். பாவம், ஈஸியாக சமைச்சு சாப்பிடட்டும். ஓகேவா? So thank you guys. So இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Bye, see you in another video.